இரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா. இரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருபத்தோராவது பட்டமளிப்பு விழா இன்று காலை கல்லூரி வளாகத்தில் உள்ள கலையரங்கில் நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கப்பட்டது. இப்பட்டமளிப்பு விழாவில் இளங்கலை மற்றும் முதுகலை வணிகவியல் துறை, இளங்கலை மற்றும் முதுகலை மேலாண்மை துறை, ஆங்கிலத்துறை, கணிதத்துறை, கணினித்துறை, ஆடை வடிவமைப்பு துறை, காட்சி தொடர்பியல் துறை ஆகிய துறைகளைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பட்டம் பெற்றார்கள். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக இ ஒய் ஜி டி எஸ் இணை இயக்குநர் பிரகதீசன், கோயமுத்தூர் Talent Acquisition அண்ணலெக்ட் இந்தியா ஆம்னிகாம் மீடியா குழும நிறுவனம் இயக்குநர் ஹரி வி பி ராவ் ஆகியோர் கலந்து கொண்டு கூறுகையில், மாணவர்கள் திறன்களை வளர்த்து கொண்டு உயர்நிலையை அடைதல் என்பது அவசியமாகும். முன்னேற்ற சிந்தனைகள் ஒவ்வொரு நாளும் வேண்டும். தொழில் சார்ந்த அறிவுரைகளை பெறுவது மட்டுமல்ல, தொழில் திறன்களை வளர்த்திக் கொள்ள வேண்டும். கல்வியின் வேலைவாய்ப்பு அதிகரித்தல், தனித்திறன் வளர்த்துக் கொள்ளல், தகவல் அமைப்பு திறன் மேம்பாடு மற்றும் பெருநிறுவன உலகில் வளர்ந்து வரும் வாய்ப்புகளை பயன்படுத்துதல் ஆகிய செய்திகளை கொண்டு உரையாடினார்கள். இரத்தினம் கல்விக் குழுமத்தின் தலைவர் மதனா செந்தில், இயக்குநர் ஷீமா செந்தில் தலைமையேற்றார்கள். முதன்மை நிர்வாகி மற்றும் செயலாளர் மாணிக்கம், கல்லூரி முதல்வர் பாலசுப்ரமணியன், துணை முதல்வர் சுரேஷ், தேர்வு கட்டுப்பாடு அதிகாரி தினகரன் மற்றும் அனைத்து துறை சார்ந்த துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
Kannan V, Bharathkumar, Arun, Gowri Shankar, Nishanth, Meypandian, Rithika Priya, Arunkumar, Amar Vikram, Gopinath, Parthiban, Sakthikumar, Sunilkumar, Aadhi, Tamizhazhagi, Akash, Sathish, Esakkimuthu, Jenisha Rita, Balaji, Selvakumar.